இனி பேச்சே கிடையாது. அமெரிக்காவின் பியூஸை பிடுங்கிய ஈரான், ட்ரம்ப் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார். இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஈரான் தயாராக இல்லை என்று ஈரான் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் ஈரான் போர் நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா தொடர்ந்து கூறி வந்த நிலையில் அமெரிக்காவின் பேச்சை இனி கேட்க தயாராக இல்லை என்று ஈரான் அறிவித்துள்ளது. அதோடு ஈரான் அமெரிக்கா இடையான அணு ஆயுத பேச்சுவார்த்தையும் இனிமேல் நடக்காது என்று ஈரான் அறிவித்துள்ளது. ஈரான் இந்த முடிவை கத்தார் மற்றும் ஓமன் மத்தியஸ்தர்கள் வழியாக தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் ஆகிய இரு நாடுகளும் தொடர் தாக்குதலை தொடங்கியுள்ளதால் போர் மேலும் தீவிரமடையலாம் என அச்சம் எழுந்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல் அனைத்திற்கும் முறையாக ஈரான் பதிலளித்த பின்னரே தீவிர பேச்சுவார்த்தைகளை தொடர முடியும் என்று ஈரான், கத்தார் மற்றும் ஓமன் மத்தியஸ்தர்களை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலின் போது ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தாது என்பதை தெளிவுபடுத்தியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கிக் கொண்டிருக்கும் போது நாங்கள் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் நடத்த முடியும் என்று ஈரான் கேள்வி எழுப்பியுள்ளது. இஸ்ரேலுக்கு முழுமையான பதிலடி கொடுத்த பின்பே, இஸ்ரேலுக்கு நரகத்தை கதவை காட்டிய பின்பே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் என்று ஈரான் சபதம் செய்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதல் மிகப்பெரிய போராக உருவெடுத்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.